ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, varahi அம்மாவை வழிபடுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இப்போ varahi அம்மாவுக்கே உரிய navaratri வருதுங்க. இந்த ஆஷாட நவராத்திரிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா varahi அம்மாவுக்கு 9 நாளுமே நம்ம அவங்களுக்கு வந்து சிறப்பாக பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம கேட்டது நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ashada navaratri வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 6ஆம் தேதியில் ஸ்டார்ட் ஆகி 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குதுங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க, varahi அம்மாவெல்லாம் வழிபடுறதுக்கு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆஷாட நவராத்திரிகள் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நானும் இதே 2021 தான் ஆஷாட நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு தான் varahi அம்மா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரதிஷ்டை பண்ணாங்க. இந்த ashada navaratri டைமில் வெள்ளிக்கிழமை நாளில் தாங்க நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக அவங்க வந்த பிறகு எங்கள் வீடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும்னா அதுக்கு அவங்க தாங்க காரணம். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பூஜை பண்ணலைங்க, நார்மலாக விளக்கேற்றி பூஜை பண்ணியிருந்தேன். அடுத்த வருஷம் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கலசம் வச்சு 9 நாளுமே என்னால் முடிஞ்ச அலங்காரங்கள் நெய்வேத்தியெல்லாம் வச்சு சூப்பராக பூஜை பண்ணி முடித்தேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அந்த 9 நாளுமே நம்ம வீட்டில் varahi அம்மா தண்ணி பால் பானகம் இதெல்லாமே குடிச்சிருந்தாங்கங்க. இப்போ புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த ashada navaratri 6ஆம் தேதி வருதுங்க, சனிக்கிழமை அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கலாங்க. அப்படி முடியாதவங்க இந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி வந்து அன்னைக்கு பஞ்சமி தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. பஞ்சமி தேதி வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கு மேலே, காலையில் ஒரு 8:30 மணிக்கு மேலே ஆரம்பிக்குதுங்க. நீங்கள் வந்து அன்னைக்கு ஃபுல் டே இருக்குது பஞ்சமி திதி. அதனால் நீங்கள் அன்னைக்கு சாயங்காலம் கூட varahi அம்மாவுக்கு பூஜை பண்ணிக்கலாங்க. பூஜை பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோட்டோவும் இருக்காது, விக்கிரகமும் இருக்காது அப்படின்றவங்க நீங்கள் வழிபடணும்னு நினைக்கிறீங்க ஃபஸ்ட் டைமு, அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு அகல் விளக்கில் அவங்கள நினச்சி விளக்கேற்றுங்க. இந்த 9 நாளுமே உங்கள் வேண்டுதல் வந்து எது இருக்குதோ அதை வந்து நினச்சி varahi அம்மாவை நினச்சி நீங்கள் இதை நடத்தி கொடுமான்னு சொல்லிவிட்டு அடுத்த வருஷம் நல்லபடியாக உங்களுக்கு பூஜை பண்ணுறேன், ஃபோட்டோவோ இல்லை விக்கிரகமோ வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இந்த 9 நாளுமே பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. ஃபோட்டோஸ் வச்சுன்னுக்கிறவங்க நீங்கள் அதை தொடச்சிட்டு அம்மாவுக்கு வந்து உங்களால் எந்த நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ எது பண்ண முடியுமோ நீங்கள் அதை பண்ணிக்கலாங்க. அது இல்லாமல் விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க உங்களுக்கு எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ அத்தனை அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான பூ வைக்கிறது, கோலம் போடுறது, அவங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் ஒவ்வொரு மாதிரி வைக்கிறது, இந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூஜை பண்ணிக்கலாங்க இந்த 9 நாளுமே. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 9 நாளுமே ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வந்து 9 நாளுமே வைப்பாங்கங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் மட்டும் அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டும் வைக்கிறவங்க இருப்பாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா 9 நாளுமே கலசம் வைக்குவேங்க. 9 நாளுமே கலசம் வச்சு varahi அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் டெய்லியுமே வைப்பேங்க. varahi அம்மாவுக்கு எந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா பச்சை வேர்க்கடலை, செவ்வாழைப்பழம், சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் வந்து தேன் விட்டு அந்த முத்து எடுத்து அதில் தேன் விட்டு கலந்து வைக்கும் போது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு, பானகம், பால், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து இருக்குது பாருங்கள், அதில் வடை செஞ்சு வைக்கிறது. இந்த மாதிரி நம்மளுக்கு எது செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு அவங்களுக்காக வைக்கலாங்க. கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. கலசம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் அரிசி போட்டு அதில் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், அதுக்கப்புறம் காயின் போட்டுக்கலாங்க. அப்புறம் தங்க காசு, வெள்ளி காசு, எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி எது எது மங்கள பொருட்கள் இருக்குதோ அதெல்லாம் நம்ம போட்டு கலசத்தை வந்து அமைச்சிக்கலாங்க. இந்த 9 நாளுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலசத்தை வந்து நம்ம varahi அம்மாவாக நினச்சி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை செய்யலாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா இந்த கலசத்துலேயே varahi அம்மாவோடைய முகத்தை வந்து அந்த மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதா மாவு இதெல்லாம் சேர்த்து அவங்க முகத்தை வந்து அதுலேயே செய்வாங்கங்க. செஞ்சு அவங்க வந்து வழிபடுவாங்க. எனக்கு வந்து varahi அம்மாவை அந்த மாதிரியெல்லாம் வழிபட தெரியாது, செஞ்சு வழிபட தெரியாது. அதனால் நான் வந்து வெறும் கலசம் மட்டும் வச்சுப்பேன். varahi அம்மாவுக்கு இந்த ஆஷாட நவராத்திரியில் எந்த மாதிரியான விளக்கு ஏற்றி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் தேங்காய் தீபம் ஏற்றி வைக்குவாங்க, குத்து விளக்கு ஏற்றி வைக்கலாங்க. 5 முகம் இருக்கக்கூடிய குத்து விளக்கு, 5 விளக்கு ஏற்றி வைக்கலாங்க. பஞ்சமி நாயகிங்கிறதுனால 5 விளக்கு ஏற்றி அம்மாவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவாங்க. அது ரொம்ப சிறப்புங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே வேண்டுதல் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்கங்க. ஏன்னா அந்த நெல்லிக்கனி தீபத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுங்க. நான் கேட்டதுமே எனக்கு ஒரு சில விஷயங்களெல்லாம் நடந்திருக்குதுங்க. அதனால் நான் நெல்லிக்கனி தீபமும் ஏற்றலான்னு இருக்கேன். இந்த 9 நாளுமே varahi அம்மாவை நினச்சி அணையா தீபம் கூட ஏற்றி வைக்கலாங்க. இப்போ varahi அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அழகாக அலங்காரம் பண்ணி அவங்க முகம்லாம் வச்ச மாதிரியே பொம்மை கிடைக்குதுங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சு varahi அம்மாவை வந்து வழிபடலாங்க. இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரே ஒரு விளக்கு நம்மளால் ஏற்ற முடியலைங்க. அந்த மாதிரி இந்த 9 நாளுமே விளக்கேற்றி வைங்க. கண்டிப்பாக நம்ம varahi அம்மா கிட்ட கேட்ட எல்லாமே கொடுப்பாங்கங்க. நினச்சதெல்லாம் நடக்கும். நானும் varahi அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல்.